மறுபடியும் சத்திய வசன நிகழ்ச்சிக்கு ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காலை வேளையிலே பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் வாக்கியத்தில் இருந்து உங்களோடு பேசி தேவனுடைய சத்தியங்களை அலசி ஆராய நான் தலைப்படுகின்றேன். மேலும் உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலும் ஊழியத்தின் மேலும் நான் வார்க்கப்பட்டு போனாலும் நான் மகிழ்ந்து உங்கள் அனைவரோடும் கூட சந்தோஷப்படுவேன். இதன் நிமித்தம் நீங்களும் மகிழ்ந்து என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள். இப்ப பவுலடிகள் சிறையில் இருக்கிறார். ஓரளவுக்கு அந்த பகுதியில் எல்லாருக்கும் தெரியும், இவங்க பல திருச்சபைகள் இங்கே நடக்குது, எல்லா திருச்சபைகளையும் கிறிஸ்தவர்கள் என்று இவங்க கூறிக்கொள்கிறாங்க. இவங்க பல பேர் வீடு வீடா நகரம் தோறும் கிராமந்தோறும் பட்டணம் தோறும் போய் நற்செய்தியை சொல்கிறாங்க, விடாப்பிடியாக சொல்கிறாங்க. சொல்கிறதுனால அநேகர் கிறிஸ்துவிடத்தில் வராங்க. இதுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறவர் தான் இந்த பவுல். ஆனபடியினால அவங்க பணி செய்யக்கூடாது, பணி செய்ய வேண்டாம், பணி செய்தால் எனக்கு பிரச்சனை வந்துடும் என்று சாதாரணமாக தலைவர்கள் அப்படித்தான் யோசிப்பாங்க. இப்போ உள்ளே இருக்கேக்க என்ன, நான் தலைவன் என்ன பிடிச்சிட்டாங்க, ஆனபடியாக கொஞ்ச நாளைக்குடாப்பா இந்த பணிகளை இந்த ஊழியங்களை நீங்கள் கொஞ்சம் குறைச்சி கொண்டீங்கன்னா நான் பிறகு வெளியில் வந்தா பிறகு நாம் உற்சாகமாக நல்லா செய்யலாமே என்று ஆலோசனை சொல்லக்கூடும். ஆனால் இங்க பவுலடிகள் அப்படி பேசாம மாறாக அவர் சொல்றாரு, உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலும் ஊழியத்தின் மேலும். இப்ப நீங்க விசுவாசித்ததால தானே ஊழியங்களை ஓடி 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 மூச்செடுக்காம எல்லா இடங்களிலும் கிராமங்கள், பட்டணங்கள், வீடுகள், நகரங்கள் எல்லாம் சென்று நீங்க சொல்றீங்க. இப்ப அவங்க அதனால என்ன அடிச்சு சித்திரவதை பண்ணி என்ன கொன்று போட வாய்ப்பு இருக்கு. ஆனால் நான் எப்படி யோசிக்கிறேன் தெரியுமா என்று பவுல் சொல்லுகிறார். உங்கள் விசுவாசமாகிய பலி, அந்த விசுவாசம் பெருகிறதுனால உங்களுடைய ஊழியங்களை இன்னும் உற்சாகமாக நீங்கள் செய்ய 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 எனக்கு அதிக சிக்கல் உள்ளுக்க வரலாம், சிறையில் எனக்கு அதிக பிரச்சனைகள் வரலாம். நான் அடிபட்டு வேதனைப்பட்டு நொறுங்கி கிட்டத்தட்ட ஒரு பானமாக ஒரு எண்ணெயாக, ஒரு பலியாக அவருடைய சமூகத்தில் வார்க்கப்பட்டு ஊற்றப்பட்டு போனாலும், நான் அழிந்தொழிந்து போனாலும், நான் இல்லாமல் போனாலும் நான் சந்தோஷப்படுவேன். அநேக வேத விற்பனர்கள் சொல்லுகிறார்கள், பவுல் தன்னுடைய மரணத்தை குறித்து இப்படி பேசினார் என்று. ஏன் அப்படி பேசுறாரு? அடேப்பா, எனக்கு மரணம் நெருங்கி வருகிறது, அதனால் நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, சொல்லாதேங்க அப்படி சொல்லலை. இது அவர் உலகத்தை படைத்த உன்னதமான தேவன் இந்த மனுக்குலத்துக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய செய்தி. இந்த செய்தியை சொல்லுகிறதுனால பலர் தங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிறதான கேடான மாறுபாடான விடயங்களை விட்டு இறைவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்து தங்களுடைய வாழ்க்கையை முற்று முழுதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய உன்னதமான இந்த செய்தி, இந்த விசுவாசம் கிட்டத்தட்ட இப்ப இந்த நெருக்கடிக்குள்ள எப்படி அந்த விசுவாசம் இருக்குண்டா, கிட்டத்தட்ட உங்களை நீங்களே பலியிடுவதற்கு சமனாக இருக்கிறது. உங்களை நீங்களே துண்டு துண்டாக வெட்டி அந்த பலிபீடத்தின் மேலே வச்சு கரி நெருப்பு போட்டு எரிக்கிறதுக்கு, முற்று முழுதாக அழிந்து போறதுக்கு பலிக்கு அங்கே பவுல் ஒப்பிட்டு சொல்லுகிறார், உங்களுடைய விசுவாசம் ஒரு பலிக்கு சமனாக இருக்கிறது. அந்த பலி, விசுவாசமாகிய பலி, உங்களுடைய இந்த ஊழியங்கள், அந்த விசுவாசம் உங்களை தூண்டுகிறதுனால நீங்கள் ஊழியத்தை இப்பொழுது உற்சாகமாக செய்கிறீங்க. அது எனக்கு பாதகமாய் அமைந்தாலும் நான் மகிழ்வேன். காரணம், நான் உங்கள் அனைவரோடையும் கூட சந்தோஷப்படுவேன். நீங்க எனக்கு அது நோ தரும் வேதனை தரும் என்று நீங்க பின்வாங்காதீங்க. நீங்க உற்சாகமா செய்யுங்க, நான் சந்தோஷப்படுவேன். இதன் நிமித்தம் நீங்களும் மகிழ்ந்து என்னோட கூட சந்தோஷப்படுங்க. நான் துக்கப்படுவேன்னு நினைக்காதீங்க ஐயா. நான் வேதனைப்படுவேன் அழுவேன்னு நினைச்சு இவைகளை ஆறப்போடாதீங்க ஐயா. நீங்க உற்சாகமா சொல்லுங்க. உலகத்தின் கடைசி பரியந்த முடிவு பரியந்த சகல ஜாதிகளுக்கும் போய் நீங்க சொல்லி, ஏன் சொல்லணும்? வேற வழி இல்லை. இறைவன்கிட்ட வாங்க. இறைவனை தவிர உங்களுடைய வாழ்வுக்கு வேறு விமோசனம் இல்லை, வேறு மீழ்ச்சி இல்லை, வேறு ஒரு சிறப்பு ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்வு இல்லை. அதனால உங்களுடைய பொல்லாத வழிகளை எல்லாம் விட்டுட்டு உங்களுடைய மாறுபாடான கோணலான சகல விதமான விடயங்களையும் விட்டுட்டு இறைவன்கிட்ட வாங்கன்னு நீங்கள் ஓயாம சொல்லுங்க. அப்படி சொல்றது எங்களோட ராஜாக்களுக்கு, பெரிய பெரிய தலைவர்களுக்கு, பிரபுக்களுக்கு, இவைகளுக்கு ஒரு தடையா இருந்தா அவர்கள் என்னை ஒரு பானமாக ஊற்றிவிட்டால், அடித்து நொறுக்கி என்னை எரித்து ஒரு எண்ணெயை போல அவருடைய சமூகத்தில் ஊற்றினாலும் பயப்படாதீங்க, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நீங்களும் என்னோட கூட மகிழ்ச்சியாக இருங்க. நீங்களும் இந்த விஷயத்தை நான் ஏன் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லி ஊக்கப்படுத்துறேன்னா, நீங்கள் மகிழ்ச்சியாயிருங்க, நீங்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் நீங்கள் அவருடைய சமூகத்திலே எப்பொழுதும் உற்சாகத்தோடு பணியாற்றுங்கள். உங்களுடைய விசுவாசம் இந்த நெருக்கடியான சூழலில் ஒரு பலிக்கு ஒப்பானது. அந்த பலியை போன்ற விசுவாசத்தை காத்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் தேவனாலே ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். இப்படியாக பவுல் அந்த சிறையிலே இருக்கிற பொழுதும் அங்கே வெளியிலே நடக்கின்றதான எல்லா விதமான ஊழிய காரியங்களை கேள்விப்படுகின்ற அதிகாரிகள் மற்றவர்கள் இவருக்கு ஏற்படுத்துகின்ற துன்புறுத்தலை அதிகப்படுத்தினாலும் அவர் அந்த துன்புறுத்தல்கள் எல்லாவற்றையும் கடவுளுக்குள்ள ஒரு சந்தோஷமான விஷயமாகவே பார்க்கிறார். அதனால் இந்த காலை வேளையிலே நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பாருங்க, நீங்கள் கடவுளோடு நடக்கணும்ன்றது தான் கடவுளுக்கு சரியான விருப்பம். கடவுளுக்கு கீழ்ப்படிந்து உண்மையாக உத்தமமாக நடக்கணும்னு தான் அவர் ஆசைப்படுறார். அதனால தான் பவுல் போன்ற பணியாளர்களை கொண்டு கடவுள் இந்த உன்னதமான செய்தியை உங்களிடத்திலே கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கும் நாங்கள் இதை விடாப்பிடியாக சொல்லிக்கொண்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம், சும்மா எங்களுடைய அணிகளில் ஆக்களை சும்மா சேர்த்து கொள்றதுக்கு இல்லை, மாறாக உத்தமமான பிள்ளைகளை அவருக்காக உருவாக்குவதற்காக எங்களுடைய விசுவாச பலியாக அவருடைய சமூகத்திலே, அதை மாதிரி எங்களுடைய ஊழியங்களை நாங்கள் அவருக்காக மட்டுமே முன்னெடுக்கிறவர்களாக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். தலைகளை தாழ்த்தி நாங்கள் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே சுவாமி, இந்த நல்ல நேரத்திற்காக உங்களுக்கு நான் நன்றி என்று சொல்லுகின்றேன். தெய்வமே, எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த பவுல் அடிகள் சிறையிலே இருந்து இப்படியான பாடுகள் அதிகமாக வெளியே இருந்து வருகின்ற பொழுதிலும் அவர் உள்ளே சரீரம் பாடுகளில் அதிகம் நெருக்கப்பட்டாலும் அடிபட்டாலும் வேதனைப்பட்டாலும், ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய இந்த விசுவாச குடும்பத்தினர் வெளியே எவ்வளவு அர்ப்பணிப்பாய் இதை செய்கிறார்கள். அவர்கள் எல்லாம் பிடிபடுகிற பொழுது, அவர்கள் எல்லாம் மற்றவர்கள் மத்தியிலே முகம் கொடுக்கின்ற பொழுது, இயேசு சொன்னது போல அந்த ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்களுக்கு உள்ளே அனுப்புவதை போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னாரே, அதை போல எவ்வளவு வேதனைகள் பிரச்சனைகள் அவை எல்லாவற்றையும் அவர் குறுகிய விதமாக சொல்லுகிறார். உங்களுடைய விசுவாசம் பலிக்கு ஒப்பாயுள்ளது. அந்த பலி, அந்த பணி தேவனாலே எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்படும். அது எனக்கு பாதகமாய் அமைந்தாலும் நீங்கள் செய்கின்ற அத்தனை பணிகளிலும் நான் மகிழ்ச்சியாயிருக்கிறேன், தேவன் மகிழ்ச்சியாயிருப்பார். அதனாலே நீங்கள் கடவுளுக்கு உண்மையாக உத்தமமாக வாழுங்கள். அதுவே நீங்கள் செய்கின்ற சிறப்பான பணி. வாழுங்கள். Jesus Christ உங்களுக்கு உதவி செய்வார்.